வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் என்னோட லைவுக்கு வாங்க. லைவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நான் உங்க கிராமத்து பொண்ணு வந்துட்டேன் லைவுக்கு. நீங்களும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லைவுக்கு வாங்க. லைவ்ல பேசலாம் வாங்க. நேற்று போட்ட லைவ் சுத்தமாக வியூவர்ஸே போகலைங்க. வீடியோ போட்டால் வியூவர்ஸ் போக மாட்டேங்குது. லைவுக்கு வந்தால் லைவில் அதுக்கு மேலே வியூவர்ஸ் போக மாட்டேங்குது. பார்க்கலாம். நீ எவ்வளோ தூரம் தான் என்னை தண்டிப்பீங்கன்னு பார்க்குறேன் நானும். சரிங்களா? வாங்க வாங்க. எனக்கு ஒரு காலம் வருங்க, வரும் வரும். காலம் வரும் வரை பொறுத்திரு மனமேன்னு பொறுத்திருக்கிறேன். வாங்க வாங்க. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தீபாவளி ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டீங்களா? இன்னும் எடுக்கலையா? பார்த்தீங்கன்னா தீபாவளி வந்ததுனால துணி விலையெல்லாம் பயங்கரமான ரேட் எகிறிக்கிட்டு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நகை விலை வேற ஏறிக்கிட்டே இருக்கு. குறையவே குறையாதுன்னு சொல்றாங்க. அதை நினைச்சு பாதி பேர் கவலையில் இருப்பீங்க. எதுக்கும் கவலைப்படாதீங்க. எல்லாரும் சேர்ந்து ஒரு நாள் வந்து விலையை குறைப்பாங்க. அது வரைக்கும் காத்துட்டு இருப்போம். பணங்காசு நிறைய வச்சிருக்கிறவங்க வந்து நகையை எடுத்து எடுத்து சேர்த்து சேர்த்து வைங்க. சரிங்களா? யாரோ ஒருத்தர் போன போக்குல வந்து எட்டி பார்த்தாங்க. அவங்களும் வந்து லைவ்ல இருந்து வெளியில போயிட்டாங்க. சரி பரவாயில்ல. வாங்க வாங்க வாங்கங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க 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 வாங்க. மீன் மார்க்கெட்ல உட்காந்து கூவுற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது எனக்கு. கூவிக்கிட்டே இருக்கிறேன். ஆனா யாரும் காது கொடுத்து திரும்பி தான் பார்க்க மாட்டேங்கிறீங்க. வாங்க. இப்பதான் லைவ் போட்ட மாதிரி இருக்கு. அதுக்குள்ளே 2 மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. வாங்க வாங்க வாங்க. யாரோ ஒருத்தர் வந்திருக்கீங்க. யாருன்னு கமெண்ட் பண்ணுங்க சீக்கிரமா. நீங்களும் வரலையா? சரி, சந்தோஷம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்க ஊர்ல கிளைமேட்டு தரமா இருக்குங்க. சூப்பரா இருக்கு கிளைமேட்டு. அப்படியே ஒரே மேகமூட்டத்தோட இருக்கு. வெயிலும் இல்லை மழையும் இல்லை. ஆனா மழை வர மாதிரி இருக்கு. உங்க ஊர்ல எல்லாம் எப்படி இருக்கு சொல்லுங்க.
என்னாச்சு? யாரையுமே காணுமே. வாங்க வாங்கங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க வாங்க. இந்த நல்ல உள்ளம் யாரு எட்டி பார்த்துருக்கிறது என்னோட லைவ் பக்கம்? அது சரி, சரிதான். ம்ஹும். ஓஹோ, என்ன எல்லாம் வந்து வந்து எட்டி பார்த்துட்டு எட்டி பேய் வீட்டை பார்த்த மாதிரியே ஓடிடுறீங்களே. ஆஹா, இருக்கட்டும் இருக்கட்டும். இப்ப லைவ் போட்டு 5 நிமிஷம் ஆக போகுதுங்க. யாருமே காணோம். இல்லை 5 நிமிஷம் பார்ப்பேன், இல்லைன்னா டக்குன்னு லைவ்ல இருந்து வெளியில போயிடுவேன். யாருமே வரல, நான் மட்டும் உட்கார்ந்துருந்தா என்ன பண்றது? ஒருத்தர் கூட காணோம், ஒரு பெரணி கூட காணோம். எம்புட்டு இருக்குது ஆசை உன் மேல, அது காட்ட போறேன். அம்புட்டு அழகையும் நீங்க நான் கூட வாரேன். வணக்கம் வணக்கம் ரவி, வாங்க ரவி. இனிய மதிய வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா? சூப்பர். வாங்க ரவி. ஹாய் ரவி, எப்படி இருக்கீங்க? நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்னோட லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஏன்னா லைவ் போட்டு 6 நிமிஷம் ஆச்சு, யாருமே எட்டி பார்க்கல. ரொம்ப கவலையில் உட்காந்துருந்தேன். நீங்க வந்து எனக்கு வயிற்றுல பாலை வாத்து விட்டுருக்கீங்க. அதனால நான் ரொம்ப பெருமையா நினைக்கிறேன் உங்களை. வந்தது வந்தீங்க, ஒரு லைக் போட்டு விட்டுருங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க ப்ளீஸ். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சந்தோஷமா இருக்கு நீங்க என்னோட லைவ் பக்கம் வந்ததுக்கு. ரொம்ப ரொம்ப மிக்க மகிழ்ச்சி. லைக் மட்டும் போட மாட்டீங்களா? சரி பரவாயில்ல விடுங்க, உங்களோட விருப்பம். என்னோட லைவ் பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, இல்லைன்னா வேண்டாம். வாங்க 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 வாங்க. Thank you thank you thank you. நன்றி நன்றி நன்றி. லைக் போட்டதுக்கு நன்றி.
உறவே லைக் போட்டாச்சு. நன்றிங்க, நன்றிங்க, ரொம்ப நன்றி, நன்றி, சந்தோஷம், மிக்க மகிழ்ச்சி. என்னோட லைவுக்கு வந்ததுக்கு நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. தீபாவளி எல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு? நல்லா போய்கிட்டு இருக்குங்களா? ட்ரெஸ் எல்லாம் எடுத்தாச்சுங்களா? ஜெயஸ்ரீ ஹாய் அக்கா, how are you? I am fine தங்கம். நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேம்மா. அக்கா லைக் போட்டேன். நன்றி நன்றி தங்கம். நன்றிடா செல்லக்குட்டி லைக் போட்டதுக்கு. சாப்பிட்டீங்களாடா தங்க பிள்ளைகளா? எல்லாரும் வாங்க வாங்க வாங்க, அக்கா லைவுக்கு ஓடி வாங்க, ஓடி வாங்க. வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க நீங்க? நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. நீங்க சாப்பிட்டீங்களா அக்கா? தங்கப்பிள்ளை நான் சாப்பிட்டேம்மா. காலையில தூங்கி எந்திரிச்சதுமே டீ குடிச்சேன், வறுக்கி தின்னேன், அப்புறம் வாழைப்பழம் சாப்பிட்டேன், அப்புறம் சீத்தாப்பழம் சாப்பிட்டேன். அப்புறம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து லெமன் ரைஸ் நல்லா உதிரி உதிரியா புழு புழு புழுன்னு லெமன் ரைஸ் ஆக்கி, மட்டன் வாங்கி தாளிப்பில்லாத மட்டன் கிரேவி வச்சு செம்மையா பிசைஞ்சு பிசைஞ்சு சாப்பிட்டு தெம்பா உட்காந்துருக்கேன். இவகிட்ட சாப்பிட்டியான்னு கேட்டது ஒரு குத்தமான்னு நினைக்கிறீங்களா? என்ன பண்றது, ஏதோ ஒன்ன பேசி பார்ப்போமே, அப்பயாவது வியூவர்ஸ் வருவீங்களான்னு பார்க்கலான்ட்டு தான் பைத்தியம் மாதிரி உளறிட்டு இருக்கேன். லைக் போட்டேன்னு சொன்னீங்க, ஒரு லைக் தான் காட்டுது. அந்த ஒரு லைக் இதுக்கு முன்னாடி ரவிங்கிறவங்க போட்டாங்க. வியூவர்ஸ் இல்ல பாருங்க, ரெண்டே ரெண்டு பேர் தான் இருக்கீங்க. எங்க போறீங்க என்னை விட்டுட்டு விட்டுட்டு வந்து வந்து ஒரு வரம்புற ஒரு பார்க்காத ஒரு பார்க்காத சொந்தக்காரவங்க வீட்டுக்கு போனா ஒரு கால் மணி நேரம் 10 நிமிஷம் உட்காருவாங்க. காப்பி வச்சு தர வரைக்கும் உட்கார்ந்துருந்துட்டு மனசு விட்டு பேசிட்டு அப்புறம் போவாங்க. நீங்க என்னடான்னு பார்த்தா இப்படின்னு வர்றீங்க, இப்படின்னு எட்டி பாக்குறீங்க, யாரும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போறீங்களே, இது உங்களுக்கே நல்லா இருக்கா சொல்லுங்க? நீங்க பண்றதெல்லாம் சரியானதான் கேக்குறேன் நானு. என்ன ஒரு அநியாயமா இருக்குது. பாருங்க, யாருமே இல்லை, எட்டி எட்டி நான் தான் பாத்துக்கிட்டு இருக்கேன். தூக்கம் தான் வருது. என்னோட லைவ் பார்த்து எனக்கே தூக்கம் வருது. பாவம் நீங்களாம் என்ன பண்ணுவீங்க?
இந்த லைவ்ல உட்கார்ந்து இருக்கிறது வேஸ்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? நேத்துல இருந்தே ஒன்றும் லைவ் சரியில்லைங்க. வியூவர்ஸே வரவும் மாட்டேங்குது, போகவும் மாட்டேங்குது. என்ன காரணமோ தெரியல. யாராவது சூனியம் வச்சு விட்டீங்களா? சொல்லுங்க. பாருங்க, ரெண்டே ரெண்டு பேர் தான் காட்டுது இதுல. சேட் பண்றதும் காட்டல. என்னதான் பண்றது? எப்படிதான் நான் சம்பாதிக்கிறது? எப்படிதான் பொழப்புத்தனத்தை ஓட்டுறது? இப்படியே உட்கார்ந்துகிட்டு இருந்துட்டு சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. இப்படியே உட்கார்ந்து நான் பொழப்ப எப்படி ஓட்டுறது? youtube சேனலாக ஆரம்பிச்சு சம்பாரிச்சு வீடு வாசல் கட்டலாம், பிள்ளைகளை நல்லா படிக்க வைக்கலாம், நகை நட்டு எடுக்கலாம், வீடு வாங்கலாம், காரு வாங்கலாம், அது வாங்கலாம், இது வாங்கலாம், ஓஹோ ஆஹா ஏஹேன்னு வந்தா இங்க என்னடான்னா வேப்பங்குலை எடுத்து மந்திரிச்சு விடுற மாதிரியே ஒரு ஃபீலா இருக்குது. வேஸ்ட் வேஸ்ட், சுத்த வேஸ்ட்டுங்க. லைவ்ல நான் உட்காந்துருக்கிறது யாரும் சேட் பண்ணவும் மாட்டேங்கிறீங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், யாரும் சேட் பண்ற மாதிரி தெரியல. நான் வெளியில போறேங்க. பாய்.